Jai Varahi. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, நீ யோசிக்கும் விஷயங்கள் அனைத்தும் சரிதான் அம்மா. நீ என்னிடம் அடிக்கடி கேட்பாய், என் வாழ்க்கையில் எவ்வளவோ கெட்ட விஷயங்கள் நடக்கிறது, எல்லாவற்றையும் நீ பார்த்து கொண்டு தானே இருக்கிறாய் என்று. நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்பது உனக்கு எப்படி தெரியும்? வாழ்க்கையில் எத்தனையோ விதமான மாற்றங்கள், எத்தனையோ விதமான கஷ்டங்கள் அனைத்தையும் நீ பார்த்துவிட்டு தானே இங்கு வந்தாய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை காப்பாற்றவே இல்லை என்று எப்படி சொல்கிறாய்? உன்னை ஒவ்வொரு பொழுதும் காப்பாற்றி, ஒவ்வொரு பொழுதும் வழி நடத்தி, வாழ்க்கை என்றால் இதுதான், இதுதான் உன் வாழ்க்கை, அதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் கடைசியில் உன்னை நான் காப்பாற்றவில்லை என்று என்று சொல்லிவிட்டாய். அம்மா, என்னுடைய பிள்ளைகள் ஆகிய ஒவ்வொருவருக்கும் நல்லதொரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நினைப்பது நான். ஒரு தாயாக, ஒரு தாய் எப்பொழுதுமே தன்னுடைய பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்பதை நினைப்பாய். அதுதான் நான். நீ என்னுடைய பிள்ளை, நீ நன்றாக இருக்க வேண்டும். எல்லா நிமிஷத்திலேயும் அற்புதமாக நீ வாழ வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய முதல் முதல் குறிக்கோளாக இருக்கிறது. இந்த இப்படி அற்புதமாக நினைக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்பட வைப்பேனா? எல்லாம் ஒரு மாயையான ஒரு விஷயம். இப்பொழுது இது கஷ்டம் என்றால் கூடிய சீக்கிரத்தில் இஷ்டம் என்ற ஒரு வாழ்க்கையும் வரும். அது வரைக்கும் சற்று பொறுத்திருக்க வேண்டியதுதான். எதுவும் இங்கு நிரந்தரம் அல்ல, எல்லாமும் இங்கு ஒரு மாயை. இந்த மாயை என்பது மற்றவர்கள் யார், நீ யார் என்பதை புரிய வைக்கும். நிறைய விஷயத்தில் நீ யார் என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் ஓடி வந்திருக்கிறாய். அம்மா, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான கஷ்டங்களை பட்டுவிட்டேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று நீ வந்திருக்கிறாய். அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். அதே போலவே இப்பொழுது இருக்கும் இந்த பிரச்சனையில் இருந்தெல்லாம் உன்னை கண்டிப்பாக மீட்டு கொண்டு வருவேன். மீட்டு கொண்டு வர தெரியாமல் நான் இங்கு இல்லை. இந்த வாராகியாகிய நான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்றென்றால் விடமாட்டாள். ஒரு தாய் எப்படி துடிப்பாள், அதே மாதிரி துடித்து நிச்சயமாக காப்பாற்றி விடுவாள். யாரை நம்புகிறாயோ இல்லையோ, உன்னுடைய பெற்ற தாயை நம்புவாய் அல்லவா? அந்த நம்பிக்கை என் மீது வை. நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன். மனதுக்குள் ஆயிரம் பயங்கள், ஆயிரம் குழப்பங்கள் இருக்கிறது. உன்னுடைய பயம், குழப்பம் அனைத்தும் சரிதான். உன்னுடைய வாழ்க்கையில் பயம், குழப்பம் அத்தனையும் சரிதான். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு நீங்கும். வாராகிக்கு தெரியாதா யாரை எப்பொழுது எந்த நிமிஷத்தில் எப்படி வைக்க வேண்டும் என்று? நீங்கள் தான் சொல்ல வேண்டுமா? இந்த வாராகிக்கு தெரியும்.
உன்னை எந்த அளவுக்கு சந்தோஷமாக வைக்க வேண்டும் என்று. இந்த வாராகி ஆகிய நான் பல விதத்தில் உனக்கு உதவி செய்து இருக்கிறேன். இனி வரும் காலத்திலேயும் அதே மாதிரி நல்ல நல்ல உதவிகளையே செய்வேன். யோசித்துப் பார். ஒவ்வொரு காலகட்டமும் உனக்கு வித்தியாசம் வித்தியாசமாக ஒவ்வொன்றும் நடந்தது. நீ என்னென்னலாம் எதிர்பார்க்கிறாய், ஏதேது விஷயத்தை எல்லாம் எதிர்பார்க்கிறாய், என்னிடமிருந்து என்ன விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீ எதிர்பார்க்கிறாய் என்பது தெரியும். எதிலும் நீ குறைந்து போவது கிடையாது. உன்னுடைய இப்பொழுது இருக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மை தெய்வம் கைவிட்டு விட்டதோ, நம்முடைய வாழ்க்கையில் தெய்வம் நம்மை கைவிட்டு விட்டதோ என்று. ஆனால் இந்த தெய்வம், இந்த இந்த வாராகியான தெய்வம் எப்பொழுதும் யாரையும் கைவிடுவதல்ல. நீங்கள் தான் அப்படி நினைத்து கொள்கிறீர்கள். நம்மை தெய்வம் கைவிட்டது விட்டது, நம்முடைய வாழ்க்கையில் இனிமேல் தெய்வம் எதுவும் செய்யாது என்பதை நீங்களாகவே நினைத்து கொள்கிறீர்கள். ஆனால் நன்றாக அறியுங்கள், யோசித்து பாருங்கள், உங்களை நான் என்றாவது கைவிட்டிருக்கிறேனா? ஒரு தாயாக இருந்து ஒரு பிள்ளையை யாராவது கைவிடுவார்களா? இந்த வாராகிக்கு குழந்தைகள் என்றால் ரொம்ப இஷ்டம். அப்படி இருக்கும் இந்த வாராகி எந்த விதத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உன்னிடமிருந்து எடுப்பேன்? எந்த விதத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் கஷ்டப்படுத்துவேன்? ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். எனக்கு அந்த ஆசைகளும் கிடையாது. இப்பொழுது இந்த நொடி நீ எது நடக்க வேண்டும், எந்த விஷயம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது உன் வாழ்வில் கிடைக்கும். பல்லாண்டு காலங்கள் உன்னுடைய வாழ்வில் நீ சீரும் சிறப்புமாக அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். அதில் எந்த ஒரு குழப்பமும் உனக்கு தேவையல்ல. இப்படிதான் தெய்வம் சொல்லும், ஆனால் செய்யாது என்று நினைத்தாலும் பரவாயில்லை. அதை பற்றிய கவலைகள் எனக்கல்ல. சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. இதற்கு நடுவே நீயாக எதையாவது போட்டு குழப்பிக்கொண்டால் அதனால் வரும் விளைவுகளை சமாளிப்பது உன் கையில்தான் உள்ளது. ஏனென்றால் சில நபர்களுக்கு சொல்ல முடியும், இந்தந்த விஷயம் நடக்கிறது, இப்படியெல்லாம் நடக்குது, அப்படியெல்லாம் நடக்குது, கொஞ்சம் சுதாரிப்பாக இருங்கள் என்று என்னமோ சொல்லலாம். ஆனால் வாழ்வில் எது நடக்குமோ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் தானே? உங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுப்பதும் நல்லபடியாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுப்பதும் என் கையில் தானே இருக்கிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஏதாவது ஒன்றென்றால் அதற்கு முழு பொறுப்பும் இந்த வாராகி தான். இந்த வாராகிக்கு உங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள தெரியும். அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாதீர்கள். அமைதியான தூக்கம் இல்லாமல், எப்பொழுதும் ஒழுங்காக சாப்பிடாமல் உன்னுடைய முகமும் சரி உன்னுடைய உடலும் சரி மிகப்பெரிய வாட்டத்தில் உள்ளது. அமைதியாக தூங்குங்கள். நேரத்திற்கு எழுந்து வேலையை செய்யும் உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் வழிகளை பாருங்கள். எல்லா நேரமும் கவலை கவலை என்றால் எப்பொழுது சந்தோஷமோ பிறக்கும்? சந்தோஷமோ பிறக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை மறக்கத்தான் வேண்டும். நீ எந்தெந்த விஷயத்தை எல்லாம் வாழ்க்கையிலிருந்து இதெல்லாம் மறந்து மறந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் புதிதாக செய்தால் வெற்றி அடையலாமோ அதை பற்றி மட்டும் சிந்தி. மற்ற அனைத்து விஷயத்திற்கும் நான் துணையாகவே இருப்பேன். எல்லா நிலையிலும். ஒரு விஷயம் இரண்டு விஷயம் என்றல்ல, எல்லா விஷயத்திலேயும் உனக்கு நான் துணையாகவே உள்ளேன். ஒரு நேரம் கூட உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்பது வராது. அதற்கு இந்த வாராகி ஆகிய நானே பொறுப்பு. எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூட இருந்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.